வணக்கம். ஹாய் வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் வலிக்காமல் வாழ்க்கை இல்லை, அத்தியாயம் ரெண்டு. பெரியவர் மருமகளைத்தான் கண்டித்தார். நீ சொல்லி உன் மகள்களுக்கு புரிய வைக்கணும். இங்கே என்னடான்னா நீயே மூஞ்சியை தூக்கி வச்சுக்கிட்டா என்ன அர்த்தம்? தமிழ் கல்யாணமான நாள் முதலாக இங்கே தான் இருக்கா. நாலு வீடு தள்ளி கட்டி கொடுத்தது தப்பா போச்சு. வருஷம் பூரா இங்கே தான். ரெண்டு பிள்ளைகள் பிறந்தது வளர்ந்தது படித்தது எல்லாம் இங்கே நம்ம செலவில் தான். அப்புறம் தனியாக சீருன்னு வேற கொட்டி கொடுக்க முடியுமா என்ன? அது என்ன பழக்கம் போட்டா போட்டி போடுறது? இப் இப்படித்தான் அன்பு மகளுக்கும் சீர் செய்யும்போது எங்களை விட கூட செஞ்சிட்டீங்க அப்படின்னு ஒரு பஞ்சாயத்தை கூட்டினா இப்பவும் அதே தானா? வீட்டு பெரிய மனுஷியா நீ தான் எடுத்து சொல்லணும் என்று அதட்டினார். மாமன் சீரு எல்லாம் என் மகன்தானே பண்ணினான். உங்க மகன் பொற்செல்வியோட பணத்தை எடுத்து செலவு பண்ணினதுக்கு என் மகன் செலவு பண்ணணுமா? அது என்ன நியாயமோ? அது என்ன நியாயம்? அது என்ன நியாயம்? என் மகன் அதிகம் உங்க வீட்டு ஆளுகளுக்குத்தான் தண்டமா செலவு செய்தான். அப்ப உன்னைத்தான் கேட்டிருக்கணும் நாங்க என்றார் பெரியவர். அம்மா, இது என்ன பேச்சு என்று வீரா அதட்ட அவ்வளவுதான், வாயை மூடிக்கொண்டார். அது என்னவோ மாமனாரிடம் கூட எதிர்த்து வாயாடும் செந்தாமரை மகனிடம் அப்படி பேச மாட்டார். காரணம், அவன் எப்போதுமே வாயால் பேச மாட்டான், ஜாடைதான். அதுவும் பார்வையால் தான். வெளியே தேவை என்றால் கைதான் பேசும். தாயிடம் ஒரு முறை இருமுறை பேசுவான், பிறகு வாயே திறக்க மாட்டான். அம்மா அக்காவுக்கு செய்யறதுல நீங்க கணக்கு பார்க்கலாமா என்று அவன் கேட்ட துணியில் வாயை மூடிக்கொண்டார். பொற்செல்வி ஐயா சித்தப்பாவிடம் நன்றாக பேசி பழகினாலும் சித்தி, தமிழ், அன்பு இவர்களிடம் ரொம்ப நெருக்கமாக மாட்டாள். காரணம் எதுவென்றும் எதுவென்றும் சொல்ல முடியாது. ஆனால் அத்தனை நெருங்கி பேசி பழகுவது குறைவு. மேலும் அவளே வருடத்திற்கு ஒரு முறை வருபவள். பெரிதாக எதிலும் பட்டுக்கொள்ள மாட்டாள். தன் வீட்டிற்கு வந்த செந்தாமரை திண்ணையில் உட்கார தண்ணியுடன் வந்த தமிழ், என்னம்மா பொண்ணு வந்திருக்கா போல? ஆமாம், வழக்கம் போல அவ வீட்டுக்காரர் வரலை, மகளை கூட்டிக்கிட்டு வந்திருக்கா என்றார். ம், அவளுக்கு என்ன, பார்த்து பார்த்து செய்ய அப்பாவும் ஐயாவும் இருக்காங்க. பத்தாததுக்கு இப்போ ஐயா தம்பியையும் கோர்த்து விட்டுட்டு இருக்கிறாரு. இதுவே எங்களுக்கு ஏதாவது செய்ய சொல்லு, ஐயா ஆயிரம் கணக்கு பார்ப்பாரு என்று நொடித்தாள் தமிழ். விடடே, நாளைக்கே கல்யாணமானா உன் மகள் தானே இந்த வீட்டு மருமகள், அப்புறம் என்ன?
உங்க உன் காலத்துக்கும் நீயும் உன் புருஷனும் இங்கே தான் இருக்க போறீங்க, அப்புறம் என்னடி என்று மகளை ஆறுதல் படுத்த, அது சரி, எத்தனை வருஷமா இதையே தான் சொல்கிறீங்க நீங்கள். நானும் ஸ்ரீ பெரிய மனுஷி ஆன மறு வருடமே கல்யாணத்தை முடிக்கலாம்னு சொன்னேன். எங்கே ஐயா கேட்கல. சின்ன பொண்ணு விவரம் தெரியாது, படிக்கிற பிள்ளைக்கு என்ன கல்யாணம் அப்படின்னு சொல்லி அவள் காலேஜ் முடிக்கும் வரை இழுத்துட்டாரு. அப்புறம் அவர் சரின்னு சொன்னப்ப சாமி வரம் கொடுத்தாலும் பூசாரி வரம் கொடுக்க மாட்டார் என்பது போல நீங்கள் குறுக்க வந்துட்டீங்க. இப்போ நான் ரெண்டு சமஞ்ச பொண்ணுங்களை வச்சுக்கிட்டு இருக்கிறேன். என் புருஷனுக்கும் புத்தி இல்லை. என்னதான் பெரியவளுக்கு செய்யலை என்றாலும் சும்மா விடுவாளா? இப்போவே சின்ன இப்போவே சின்னவளுக்கும் பெரியவளுக்கும் எல்லாத்துலேயும் பெரும் பெரிய போட்டா போட்டியாகத்தான் இருக்குது. எப்படித்தான் ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ண போறேனோ தெரியலை என்றாள் தமிழ். அது சரி, உன் புத்தி தானே உன் பிள்ளைகளுக்கும் வரும். நீ எல்லாத்துக்கும் உன் தங்கச்சி கூட போட்டா போட்டி போடுற, அதுதான் உன் மகளும் பண்ணுறா. உன்னை மாதிரி நானும் இருந்திருந்தா என் தங்கச்சி கல்யாணம் நடந்திருக்குமா? நானும் உன் அப்பாவை ஐஸ் வைத்து இந்த பொண்ணுவோட பணத்தில் சுரண்டி சுரண்டி தான் என் வீட்டுக்கு எல்லாம் செய்தேன். பொண்ணு நம்ம கூட ரொம்ப ஒட்ட மாட்டா. ஆனால் உன் அப்பா ஐயா மேலே ரொம்ப பாசம், மதிப்பு, மரியாதை உண்டு. இப்போ அவ தயவு நமக்கு தேவையில்லை தான். ஆனாலும் அன்னைக்கும் அவளால் தான் நம்மளை இந்த ஊர்க்காரனுங்க உறவுக்காரனுங்க மதிச்சானுங்க. நம்ம அவளுக்கு பெருசாக என்ன செய்ய போகிறோம் என்று அவர் சொல்ல, அவளுக்கு என்ன மகராசி, பணத்தில் பொருள்றா, கட்டி கொடுத்த இடமே பெரும் வசதி. அவ புருஷன் கோடி கோடியாக சம்பாதிச்சு கொட்டுறாரு. அது பத்தாதுன்னு இப்போ அவன் மகன் வெளிநாட்டில் அள்ளி கொட்டுறான். அது என்னம்மா, பணம் பணத்தோட தான் சேருமா? எனக்கும் வருத்தமாக தான் இருக்குது. நம்ம தம்பியையும் அவ மகனை படிக்க வச்ச மாதிரி படிக்க வச்சிருந்தா தம்பியும் கோடி கோடியாக சம்பாதிச்சிருப்பான்ல என்றதும், ஐயோ அம்மா, அந்த அண்ணா ஒன்றும் படித்து வேலைக்கு போய் சம்பாதிக்கலை. அவர் அவங்க அப்பாவோட பணத்தை கோடி கோடியாக முதல் போட்டு வெளிநாட்டில் புதுசாக கம்பெனி தொடங்கி நடத்துகிறாங்க. அதனால் கோடி கோடியாக டாலர் டாலராக சம்பாதிக்கிறாங்க. எங்கே உங்கள் வீட்டில் என்ன இருக்குது? தெரு கோடி தான் இருக்குது. அதை வச்சு மாமா என்ன பண்ண இருப்பார்? விடுங்க என்றாள் தேவி பிரியா. அடியே, உங்கள் வீட்டை விட என் வீடு தாழ்ந்து போகலை. ஏண்டி தமிழ், உன் மகளுக்கு இவ்வளவு ஏத்தம் பாத்தியா? எங்கள் வீட்டை குறை சொல்கிறா. பார்க்கத்தானடி போகிறேன், நீங்கள் எந்த அம்பானி வீட்டுக்கு மகாராணியாக போக போறியன்னு என்று செந்தாமரை சொல்ல, விடுமா, அந்த கழுதை இப்படித்தான் ஏதாவது பேசுவா என்றாள் தமிழ். பொண்ணு பொண்ணு கூட வந்துட்டா, இன்னும் செல்வியை காணோமே என்று செந்தாமரை சொல்ல, யாரு சித்தியா? இப்போ போனால் நாமளும் சேர்ந்து வேலை பார்க்கணும், எல்லா வேலையும் அவங்க முடிக்கட்டும், நாம் அப்புறம் போகலாம்னு இருக்கும் என்று தேவி சொல்ல, உன் மக வாய்க்கு எங்கே போய் சீரழிய போறாளோ தெரியலைடி என்று செந்தாமரை சொல்ல, அம்மா வாயை க வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருங்க, நான் படுற பாடு பத்தாதா?
என்னையே எடுத்துக்குங்க. நல்ல வசதியான இடமா பார்த்து என்னை கட்டி கொடுத்திருந்தா நானும் இப்போ நம்ம பொண்ணு மாதிரியோ செல்வி மாதிரியோ அம்மா வீட்டுக்கு பவுசாக வந்து இறங்கி திருவிழா கொண்டாடிட்டு போயிருப்பேன். இப்போ பாரு என்னால் என்ன இப்போ பாரு என் கால கொடுமை. உங்கள் வீட்டிலையும் நான் தான் வேலை பார்க்க வேண்டிய வேலை பார்க்கணும். என் வீட்லேயும் திருவிழா தேருன்னு வந்தால் நான் தானே வேலை பார்க்கணும். இந்த ஸ்ரீக்கு எப்போ தான் பொறுப்பு வரப்போகுதோ தெரியலை. காலையில் சிலு சிலுன்னு கிளம்பி வேலைக்கு போயிடுறா. இவ வேலைக்கு போய் சம்பாதிச்சா சம்பாதிச்சு தான் இங்கே நிரம்ப போகுதா என்று தமிழ் புலம்ப, அம்மா ரொம்ப கெத்தாக சொல்லாத, அவள் வேலைக்கு போய் வாங்குற சம்பளத்தை ஒரு பைசா கூட வீட்டுக்கு தரமாட்டா. அவசரம் ஆத்திரத்துக்கு நீ கேட்டால் கூட தரமாட்டா. அவளுக்கு செலவு பண்ணத்தான் அவளுக்கே சரியாக இருக்கும் என்று சமயம் பார்த்து போட்டு கொடுத்தாள் தேவி. அவ்வளவுதான், செந்தாமரை முகம் சுருங்கி போனது. அதை கண்ட தமிழ் சின்ன மகளை முறைக்க அவளோ எனக்கென்ன என்பது போல் இருந்தாள். அதே சமயம் செந்தாமரையை ஜாடையாக பார்த்தாள் தேவி. அவள் எப்பவுமே இப்படித்தான் ஆயாவை சீண்டிவிட்டு வேடிக்கை பார்ப்பாள். தேவி அவள் அம்மாவைப் போல பொறுப்பா வீட்டு வேலைகளை சமையலை பார்த்து கொள்வாள். படிக்கும் போதே தாய்க்கு உதவுவாள். ஆனால் ஸ்ரீ அப்படி இல்லை. எப்பவும் ரொம்ப அலட்டிக்காம தான் உண்டு தன் படிப்பு உண்டு வேலை உண்டு என்று இருப்பாள். அதிகம் ஆயா வீட்டிற்கு கூட வரமாட்டாள். வந்தா அங்கே வேலை செய்ய வேண்டி வரும். செந்தாமரையால் ஓடியாடி வேலை பார்க்க முடியாது. மேலும் கட்டின நாளா பெரிய மகள் வீட்டோடு இருக்கவும் இவர் வேலை செய்வது இல்லை. மொத்த குடும்பத்து வேலையும் தமிழ்தான் செய்வார். சில சமயம் தேவி உதவி செய்வாள். ஆனால் ஸ்ரீ எந்த வீட்டு வேலையோ சமையலோ செய்ய மாட்டாள். குடும்ப பொறுப்பு இருக்காது. இப்ப வேலைக்கு போகணும் போனதும் இன்னும் மோசம். செந்தாமரை பல முறை ஸ்ரீயிடம் நம்ம குடும்ப வேலையை நீ இப்பவே பார்த்துக்கிட்டா தானே நல்லது என்று சொன்னால், ஏன் அம்மா தான் செய்யுமே, அப்புறம் நான் எதுக்கு, நான் கல்யாணத்துக்கு பிறகும் வேலைக்கு போவேன் என்றாள். இது வீட்டில் யாருக்கும் பிடிக்கலை. பெரியவர் கூட சொன்னார், கல்யாணத்திற்கு பிறகு வேலையெல்லாம் வேண்டாம் அப்படின்னு. அவள் பதிலே சொல்லலை. பிறகு பார்த்துக்கலாம் என்று அவரும் விட்டுவிட்டார். செந்தாமரைக்கு பேத்தி இப்படி இருப்பது பிடிக்கலை. தன் வீட்டு தன் வீடு வாசல் புருஷன் என்று பெண்கள் இருக்கணும் என்று நினைக்கும் இரு தலைமுறைக்கு முந்தைய பெண் அவர். அதனால் ஸ்ரீ மேல் அவருக்கு வருத்தம் உண்டு. இதை அப்பப்ப தேவி தூண்டிவிட்டு எரிய விடுவாள். சுருக்குன்னு பேசினாலும் தேவி கெட்டிக்காரி. அவளை கட்டத்தான் அவருக்கு ஆசை. ஆனால் மகன் வீராவிற்கு முப்பத்தி ஓரு வயது, ஸ்ரீக்கு இருபத்தி ஐந்து இருபத்தி ஐந்து. இது ஓரளவு பரவாயில்லை. தேவிக்கு இருபத்தி மூன்று தான். எனவேதான் விட்டுட்டார். அதைவிட மகனுக்கு மூத்தவள் மேலதான் நாட்டம் என்று தெரியும். சிறுவயதில் இருந்து அவளிடம் இனி இனிய சிறு வயதிடம் சிறு வயதில் இருந்து அவளிடம் இணக்கமாக நடந்து கொள்வான். ஸ்ரீயை படிக்க வைத்ததே அவன்தான். வேலைக்கு அனுப்பியதும் அவன்தான். பெரியவர்களால் தடை சொல்ல முடியலை. செந்தாமரையும் ஐந்தாறு வருஷத்திற்கு முன்னாடியே மகனுக்கு திருமணம் செய்யத்தான் நினைத்தார். அவர் நினைத்து என்ன செய்ய, அவருக்கு அவனுக்கு நேரம் காலம் கூடி வரவில்லையே. அவனுக்கு முப்பது வயதிற்கு மேல்தான் திருமணம் செய்யணும் என்று உறுதியாக அவர்களின் ஜோதிடர் சொல்லிவிட அவரை மீறி செய்ய மனம் வரலை. அவரும் பெண் சொந்த அக்கா மகள்தான் என்று சொல்லிவிட்டதால் வீட்டில் உள்ள பெரியவர்களும் பொறுமையாக செய்யலாம், இப்ப என்ன என்று விட இது ஸ்ரீக்குத்தான் வசதியாக போய்விட்டது. அவள் மேலே படிக்கும் போதும் சரி, வேலை பார்க்கும் போதும் சரி, எல்லாம் அவள் இஷ்டம்தான். என்னதான் பெரியவர்கள் வீராவிடம் இதை பற்றியெல்லாம் சொல்லலை என்றாலும் அவனுக்கு அவளை பற்றி தெரியாமல் இல்லை, எல்லாம் தெரியும். அதனால் என்ன, வீட்டில் அம்மா அக்கா இருக்காங்க, போக போக இவளும் பழகிடுவா என்று விட்டு விடுவான். என்னதான் திருமணம் செய்து கொள்ளப் போகிறவள் என்றாலும் இருவரும் பெரிதாக எங்கேயும் போனதோ வந்ததோ இல்லை, தனியாக பேசி பழகினதும் இல்லை. அதிகபட்சமா அவள் பிறந்த நாளைக்கு அம்மாவிடம் சொல்லி பட்டுச்சேலை நகை ஏதாவது வாங்கி கொடுக்க சொல்லுவான். இதுவே தேவிக்கு பிறந்த நாள் என்றால் ஆயா சுடிதார் எடுக்க ஆயாவிடம் சுடிதார் எடுக்க பணம் கொடுப்பான். அவ்வளவுதான். மகளுக்கு திருமணம் முடிந்து விட்டால் நல்லது என்று தமிழ் நினைத்தாள். அன்று மாலைதான் அன்பு செல்வி தன் கணவர் பிள்ளைகளுடன் வந்தாள். ஐயாவும் அப்பாவும் சின்ன மகளை வாங்க மாப்பிள்ளை என்று வரவேற்று உபசரித்தார்கள். கூடவே ஐயா தண்ணி கொண்டு வா தமிழு என்றவர், தேவி சித்தப்பாவுக்கு காஃபி கொண்டுகிட்டு வா என்றார். ம், வழக்கம்தானே. என்னதான் இரண்டு பேரும் ஒரே வீட்டில் பிறந்திருந்தாலும் அவ்வப்போது வந்து போகும் சின்ன மகள் மாப்பிள்ளையை விழுந்து விழுந்து உபசரித்தார்கள். இதுவே தினமும் வந்து போகும் ஆள் என்பதால் தமிழின் வீட்டுக்காரரை அதிகம் கண்டுகொள்ள மாட்டார்கள். அவரும் பொண்டாட்டி பிள்ளைகள் என்று பொறுப்பாக இருக்க மாட்டார். இதற்கு தமிழும் ஒரு காரணம். பக்கத்திலேயே அம்மா வீடு என்பதால் அம்மா வீட்டில் நல்லதாக செல்வாக்காக இருக்கலாம், புருஷன் வீட்டுக்கு போய் ஏன் கஷ்டப்படணும் என்று அவளுடைய வசதிக்காக அம்மா வீட்டோடு தங்கியதுதான் தவறாக போய்விட அவர் அப்படியே இருந்து விட்டார்.